வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே பின்புறம் போகக்கூடிய திம்ப நாயங்கப்பட்டி ரூட்ல வந்து 50 அடி தள்ளி போனாவே வந்து பார்த்தீங்கன்னா, முத்துசாமி 103 வயது அவரோட பேரன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு அந்த இடத்துல வர்ம கலை சிகிச்சை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர்மக்கலை மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காரு. இவரோட நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அண்ட் அமாவாசை அன்னைக்கு பார்க்கறதால மற்ற அனைத்து நாட்களுமே வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இவரோட எங்கெங்கெல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன், தெரியப்படுத்தி இருக்கேன். இவர் வந்து பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இந்த வர்மக்கலையை வந்து அவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தாத்தா 103 வயசு நினைச்சு பாருங்களேன், நம்மள 60 வயசு, 70 வயசு, 80 வயசு தாண்டதே பெரிய விஷயமா இருக்கக்குள்ள அவர் வந்து 103 வயசுல வந்துட்டு வர்மக்கலை சிகிச்சை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமேட்டு வந்து என்ன பண்றாரு, நீங்க தனித்தனியா பாத்துக்கோங்க. அவர் 101 வயசு இருக்குள்ள எல்லாரும் ஒன்னா பாத்துட்டு இருந்தாங்க, இப்ப தனித்தனியா பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆகுதா பாரு.
ஆமாண்ணா.
ஆ ஏறுதா?
ஆ.
இப்ப வந்து பெரியவருக்கு ஒரு 104 வயசு ஆகுது. இப்ப அவரால தனியாவே பார்க்க சொல்றேன். ஏன்னா வந்து ஒரே இடத்துல 4-5 பேர் 10 பேர் பார்க்கக்குள்ள ஸோ கொஞ்சம் நீங்க தனித்தனியா போயிருங்கப்பா அப்படின்னு இப்ப தனியா தனியா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுல இவரும் ஒருத்தர் இப்ப தனியா வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி அவர் வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து பாக்குற விதம் எல்லாமே வந்து நல்லா இருக்கு. நாம தெளிவா வந்து விட்டு வந்து கரெக்டா நம்ம ஆன்சர் பண்ணி எனக்கு உடம்புல என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு கரெக்டா சொன்னோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்றாரு. இவர் பண்ணக்கூடிய வலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 நாள் 2 நாள் இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம இவர்கிட்ட ஏற்கனவே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ இவர் அழுத்தக்கூடிய வலி, இவர் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய வந்து 1 or 2 days வந்து அவர் அழுத்துற வலி இருக்கு. ஆனா நாம எந்த ஒரு இடுப்பு வலிக்காக போறோமோ இல்லை மூட்டு வலிக்காக போறோமோ அப்ப அந்த வலி வந்து சரியா போயிருது இல்ல. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்து வரதில்லை, ஒரு லேட் ஆகுது. ஒரு 2 month 3 month பக்கம் ஆகுது. ஒரு செட்டப் சொல்றாரு, ஒரு 7 ஸ்டெப்ஸ் 10 டைம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அந்த டைம் வந்து நம்ம போய் எத்தனை டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக திருப்பி வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி ரொம்ப நாளாக வந்துட்டு இடுப்பு வலி காரணமாக ஸோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு அண்ணன்கிட்ட வந்து தாங்க வந்து சரியா போச்சு, இப்போ எவ்வளையோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இவரோட ஃபீட்பேக்குமே நம்ம கேட்டிருக்கோம். இவர் வந்து சொல்லுவார் பாருங்க பின்னாடி. ஸோ இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் பல்வேறு இடத்துல பல்வேறு நபர்கள் இவரை பற்றி கொஞ்சம் பாசிட்டிவாகவே சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டுமே நம்மளுக்கு போதாத ஒரு விஷயம். நீங்க நேரடியாக அவர்கிட்ட போய் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க எந்த ஒரு கருத்து இருந்தாலும் சரி, இவரை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் எந்த ஒரு கருத்து இருந்தாலும் சரி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. அப்பதான் உங்களோட அனுபவம் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா என்னோட அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாவே உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருப்பேன். எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்குள்ள எனக்கு வந்து 2 days ஒரு அழுத்தின பெயின் இருந்துச்சு. மற்றபடி ஒரு மற்றது சரியா போச்சு. எனக்கு அந்த பெயின் வந்து எனக்கு வலி வந்து சரியா போச்சு. ஒரு அழுத்தம் மட்டும் 2 days இருந்துச்சு. அது மாதிரி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இப்போ இவரோட கருத்துக்கள் கேட்போம். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்தில் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பேக் பெயின் இருந்துச்சு. அது டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லி நான் எஸ்கே ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ரெடி ஆகணும்னு சொல்லி அண்ணனுக்கிட்ட வந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாக ஒரு 2 டைம் வந்திருக்கிறேன். இதை ஒரு 3ஆம் டைம் வந்திருக்கிறேன். இப்போ எவ்வளோ பரவாயில்ல. ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போணுச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன்லாம் தேவையில்லை, நல்லபடியாக நான் குணமாகி காமிக்கிறேன்னு சொன்ன அப்படியே இப்போ ஒரு 3 டைம் வந்ததுனால எனக்கு கொஞ்சம் முன்னத்துக்கு எவ்வளோ பரவாயில்லன்னு இப்போ எனக்கு தோணுது.
முன்னெல்லாம் கீழே குனிய முடியுமா, நிமிர முடியுமா?
முன்னெல்லாம் வந்து குமிஞ்சிருக்கலாம். இப்போ கீழே தரையில் படுத்தால் கூட வலி ரொம்ப பேக் பெயின் அதிகமாக இருக்கும். என்னால் நிமிர கூட முடியாது. நைட்டில் படுத்துனா கூட அப்படியே இழுத்து பிடிச்சிக்கும், எல்லாமே நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும். ஆனால் இப்போ வந்து பரவாயில்ல, தரையில் படுத்துக்கிறேன். அவர் சொல்கிற மாரி எப்படி உறங்கணும், எப்படி இருக்கணும், அவர் சொல்கிற மாரி இருந்தோமா நம்ம உடம்பு நல்லபடியாக இருக்குது. நான் பயன்படுற மாரி நீங்களும் பயன்படுறதுக்கு வாழப்பாடி, இந்த இடம் வந்து வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷனு, அது பக்கத்தில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. 50 மீட்டர் தான். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்களும் பயன்பெற்று எப்படியாப்பட்ட வலியாக இருந்தாலும் குணமாக்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பயன்பெற்றுக்கலாம்.